நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணம் மீட்டு தர முன்வந்த அமெரிக்கா. அரச ஊழியர்களின் பணி நீக்கம் அனுர அரசின் நிலைப்பாடு. 2 லட்சமாக அதிகரிக்கப்படவுள்ள நாளாந்த தேங்காய் விற்பனை. மத்திய கிழக்கில் கடும் பதற்றம். சிரியா தலைநகர் கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள். கிளிநொச்சியில் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுப்பு. மது உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி திணைக்களம் எடுத்துள்ள முடிவு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவித்தல். நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு ஆகியோருக்கு இடையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதன்போது இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசியல், பொருளாதார மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு அமெரிக்க அரசாங்கத்தின் பாராட்டுகளையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கையில் ஊழல் மற்றும் வீண் விரயம் தொடர்பில் அரசியல் கலாச்சாரம் நேரடியாக தாக்கம் செலுத்துவதாகவும் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஊழலையும் வீண் விரயத்தையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கின்றார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதனூடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்தை அரசு துறையில் அறிமுகப்படுத்தி தரமான அரசு சேவையை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை என்று, மாறாக உற்பத்தி மேம்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்று அரசு தெரிவித்துள்ளது. அரசு வருமானத்தை பலப்படுத்தும் நடவடிக்கையாக அரசு சேவையை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலேயே பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரட்ன இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பணி நீக்கம் என்பது வேலைவாய்ப்பில் இன்னொரு நெருக்கடியை ஏற்படுத்துமே தவிர அதனால் தீர்வு எதுவும் ஏற்படாது. அதே நேரம் எதிர்காலத்தில் அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் போது உற்பத்தி திறன் கவனிக்கப்படும் என்று என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வெவ்வேறு அரசாங்கங்களின் கீழ் உற்பத்தி திறன் அம்சத்தில் கவனம் செலுத்தாமல் தற்காலிக முறையில் பட்டதாரிகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக ஆட்சேர்ப்பு செய்தன. அது எதிர்காலத்தில் சரி செய்யப்படும் என்று அவர் கூறியுள்ளார். லங்கசதசோடாக நாளாந்தம் விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை நாளை முதல் 2 லட்சமாக அதிகரிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு உள்ளிட்ட நகர்ப்புறங்களில் உள்ள சதோச கிளைகளில் தேங்காய்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு தேங்காய் 130 ரூபாவிற்கு விற்கப்படும் எனவும் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக தேங்காய் உற்பத்தி தடைப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை தட்டுப்பாடின்றி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசாங்கத்தின் படைவீரர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் டமாஸ்கை விட்டு வெளியேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாஸ்க் எல்லை பகுதியில் பஷார் அல் அசாத்தின் தந்தையின் சிலையை கிளர்ச்சியாளர்கள் உடைத்துள்ளதோடு டமாஸ்கின் முக்கிய சிறையிலிருந்து கைதிகளை கிளர்ச்சியாளர்கள் விடுவித்துள்ளார்கள். இது தொடர்பாக கிளர்ச்சியாளர்கள் அமைப்பின் மூத்த தளபதி ஹசன் அப்துல் ஹானி தனது டெலிகிராம் பதிவில் டமாஸ்கஸ் நகரத்தை பஷார் அல் அசாத்திடம் விடுவித்ததாக நாங்கள் அறிவிக்கின்றோம். உலகம் முழுவதும் இடம்பெயர்ந்த மக்களை சுதந்திர சிரியா உங்களுக்காக காத்திருக்கின்றது என்று தெரிவித்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சிரிய நாட்டில் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தப்பிச் சென்ற விமானம் மயமாகியுள்ளதாக அங்குள்ள பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகள் பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் சிரியா செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி வரும் நிலையில் இந்த பதற்ற நிலை உருவாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பல இடங்களில் மாவட்ட அளவீட்டு அலகு திணைக்களத்தினால் விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் ஸ்கந்தபுரம், அக்ராயன், வட்டக்கச்சி, பரந்தன் மற்றும் கிளிநொச்சி நகர பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்கள், அரிசி ஆலைகள், எரிபொருள் நிரப்பு நிலையம், மீன் சந்தை, பழக்கடைகள் மற்றும் தேங்காய் மொத்த விற்பனை நிலையம், நகைக்கடைகள், பல்பொருள் அங்காடிகள் போன்றவற்றின் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையினூடாக உரிய காலத்தில் முத்திரையிடப்படாத மற்றும் அரசு அனுமதியற்ற தராசுகள் திணைக்களத்தினரால் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மதுவரி வருவாயை அதிகரிப்பது மற்றும் உட்பட பல காரணிகளின் அடிப்படையில் இலங்கையில் மது உற்பத்தியாளர்களுக்காக 1 லிட்டர் மதுபான போத்தல்களை உற்பத்தி செய்வதற்கு மதுவரி திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னதாக இந்த நாட்டு மதுபான உற்பத்தியாளர்களுக்கு 180 மில்லிமீட்டர், 375 மில்லிமீட்டர், 750 மில்லிமீட்டர் போன்றவற்றின் மதுபானம் தயாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதிய சுற்றறிக்கையின் பிரகாரம் உற்பத்தியாளர்கள் 250 மில்லிமீட்டர், 500 மில்லிமீட்டர், 700 மில்லி லிட்டர் மற்றும் 1000 மில்லி லிட்டர் கண்ணாடி போத்தல்களில் மதுபானங்களை அடைக்க அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களம், கைத்தொழில் தொழில்நுட்ப நிறுவனம், பாவனையாளர்கள் அதிகார சபை மற்றும் மதுபான உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட 12 பேர் கொண்ட குழுவினரால் இந்த உற்பத்தி தயாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மதுபான உற்பத்தியாளர்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் தற்போது சந்தையில் 1000 மில்லியம் என விற்பனை செய்யப்படும் தரமற்ற மது விற்பனையை குறைப்பதற்கு இதுவும் வாய்ப்பாக அமையும் என மதுவரி திணைக்களம் எதிர்பார்த்துள்ளது.
நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக வீடுகளுக்கு வரும் கணக்கெடுப்பாளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதில் அச்சம் கொள்ள தேவையில்லை என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்திற்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பணியாளர்கள் நாயகம் அனோஜா செனவிரட்டம் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும் அதிகாரிகளுக்கு சில வீடுகளில் தகவல்கள் வழங்கப்படுவதில்லை என்ற முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையிலேயே மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனுஜா செனவிரட்ன கூறியுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் டிசம்பர் 23ஆம் தேதி நிறைவடையும் என்று எதிர்பார்ப்பதாக பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.